பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். இன்றைக்கி ஒரு புலாவ் ரெசிபி, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது நான் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூன்னா ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போது இந்த லவங்கம், பட்டை, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் மட்டும்தான் இதில் காரம், வேறு மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல. எந்த ஆடம்பர பொருளும் இல்லை. அரிசியும் பாசுமதி இல்லை, கரம் மசாலா இல்லை, பிரியாணி மசாலா இல்லை, எதுவுமே கிடையாது. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதையும் நல்லா பச்சாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் இதில் ஒரு முக்கால் கிலோ சிக்கன் வந்து நல்லா கழுவி தயிர் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்ச நேரம் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாம் வரும். கொஞ்சம் சிக்கன் சுருங்கட்டும். இப்போ பாதி அளவு சுருங்கியிருக்கு. இப்போ நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் அரிசியை கழுவி வச்சுருக்கேன். டெய்லி வடிக்கிற அரிசி தான், புழுங்கல் அரிசி. இதை சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா எண்ணெயில் புரட்டி விட்டுடலாம். இதுக்கு ரெண்டு கிளாஸ் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு கிளாஸ் பால், எல்லாமே தேங்காய் பால். நாலு கிளாஸ் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு பத்தலை, கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். இப்போ இதோட மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் விட்டுறலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை, கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம்.
இப்போ நல்லா அடுப்பை நல்லா எரிய வச்சு ஒரு விசில் எடுத்துக்கலாம். அடுத்த விசிலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் போதும், கீழே அடி பிடிக்காமல் வரும். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்போ இதில் மேலே கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால்லே வெந்த இந்த அரிசி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர் பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப கை கொடுக்கும். நீங்கள் எந்த மசாலாவும் இதில் சேர்க்க வேண்டாம். ரொம்பவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். கண்டிப்பாக பேச்சுலர்ஸ் எல்லாம் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் எலுமிச்சை ஊறுகாய் கொஞ்சம், அது நார்த்தங்காய் ஊறுகாய் கொஞ்சம், கொஞ்சமாக தயிர் ரைத்தா. பிடிச்சிருந்தா அனாமிகா சமையலுக்கு லைக் பண்ணுங்கள்.